இன்று நாம் பாரத் ரத்னா முன்னாள் பாரத பிரதமர் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாட இங்கே குழுமி இருக்கிறோம். 21ஆம் நூற்றாண்டோட வளர்ச்சியை நோக்கி வடிவமைத்தவர் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். இந்த அரங்கத்துல இருக்கிற இந்த பிளெக்ஸ் போர்டில் இருக்கிற இந்த புகைப்படங்களே அவர் நமக்கு ஆற்றிய பணிகள், நமக்கு வழிகாட்டிய அந்த வழிகள் எல்லாத்துக்குமான சான்றாக இந்த படங்கள் இங்கே இருக்கிறது. 9 ஆண்டுகள் நிலையில்லாத ஆட்சிக்கு அப்புறம் மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் ஒரு ஆட்சியை நமக்கு கொடுத்தவர் திரு வாஜ்பாய் அவர்கள். ஜெய்ஜாண்டிக் லீப் என்று சொல்லுகின்ற ஒரு அசுர வளர்ச்சியை பல துறைகளில் நமக்கு அழைத்து சென்றவர் திரு வாஜ்பாய் அவர்கள். அது குறிப்பாக சொல்லணுமானா இன்ஃபோடெக், இன்று டெக்னாலஜி காமன் மேன் சராசரி மனிதனுக்கும் வருகின்ற அளவுக்கு கிடைப்பதற்கு முதலில் அடிகோலிட்டவர், வித்திட்டவர் திரு வாஜ்பாய் அவர்கள். டெலிகாம் துறையிலும் கம்யூனிகேஷனிலும் மற்றும் யுவ சக்தியை வளர்ப்பதிலும் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்தவர் திரு வாஜ்பாய் அவர்கள். தங்க நாற்கர சாலையை தந்தவர். இந்த மேஜர் சிட்டிஸ் என்று சொல்லப்படும் நகரங்கள் மட்டுமில்லாம கிராமப்புறத்தையும் இணைத்தவர். பிரதான் மந்திரி கிராம் சடக் யோஜனா மூலமாக கிராமங்களையும் இணைத்தவர். டெல்லி மெட்ரோவுக்கு இன்னைக்கும் உலகமே வச்சக்கூடிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நமக்கு தந்தவர். இப்படி அவர் நம்ம இந்தியாவை வந்து உலக நாடுகள் மத்தியில அணு ஆயுத சக்தியாக பொக்ரான் ஆபரேஷன் சக்தி மூலம் உலக நாடுகளுக்கு முன்னால ஒரு மிகப்பெரிய அணு ஆயுத சக்தியாக கொண்டு வந்தவர். எத்தனையோ வெளிநாடுகளுடைய எதிர்ப்புகள், சாங்ஷன்ஸ் இருந்தாலும் அதையெல்லாம் மீறி முதல் நாள் ஒரு சோதனை, மீண்டும் இரண்டாம் நாள் ஒரு சோதனை என்று மே 11 மே 13 உலகையே நம்மை பார்க்க திரும்பி பார்க்க வைத்தவர் அடல் பிஹாரி வாஜ்பாய். இன்றைய பல நலத்திட்டங்களுக்கு வழிவகுத்தவர் திரு வாஜ்பாய். அதை முன்னிட்டு இன்று நாம் இங்கே திரு வாஜ்பாய் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நூற்றாண்டு விழாவின் துவக்கமாக நாம் இப்பொழுது இங்கே திரு வாஜ்பாய் அவர்களுடைய பட திறப்பு விழாவினை பார்க்க இருக்கிறோம். திரு வாஜ்பாய் அவர்களுடைய படம் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. திரு டாக்டர் திரு HP Hande அவர்கள் இந்த படத்தினை திறந்து வைத்து நமக்கு மலர் அஞ்சலி செலுத்தி இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைப்பார்கள். டாக்டர் திரு ஹாண்டே அவர்களும் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை அவர்களும் பாரத ரத்னா திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களுடைய திருவுருவ படத்தை இப்பொழுது திறந்து வைப்பார்கள்.
நல்லாட்சி நாயகன், வளர்ச்சிக்கு வித்திட்டவர் பாரத ரத்னா திரு அடல் பிஹாரி வாஜ்பாயி அவர்களின் திருவுருவப் படத்தை திரு டாக்டர் HV Hande அவர்களும், மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை அவர்களும், நம்முடைய தலைவர்கள் அனைவரும் இப்பொழுது திறந்து வைக்கிறார்கள் இந்த அரங்கத்திலே. திருவுருவப் படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்தி மரியாதை செய்கிறார்கள் இப்பொழுது.
ஹலோ.